நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, சிக்ஸ்த்தில் செகண்ட் டேர்மில் செகண்ட் லெசன் மின்னியல். மின்னியலில் நம்ம என்னென்ன பார்க்கலாங்கன்னா, நம்ம வீட்டில் கனெக்ஷன் கொடுக்குற வரைக்கும் என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, அது எப்படி தயாரிக்கிறாங்க, எப்படி இணைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த லெசனில் பார்க்கலாங்க. இந்த லெசன் பார்க்கறதுக்கு முன்னாடி முன்னாடி லெசன்லேருந்து ஒரு கொஷின். வெப்பத்தின் அலகு என்ன, வெப்பநிலையின் அலகு என்ன? ஆன்சர் தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த லெசன் பற்றி பார்க்கலாங்க. மின்னியல் அப்படின்னு சொல்லும் போது நம்ம டெய்லி அன்றாட வாழ்வில் பயன்படுத்துகிற பொருட்கள், நம்மளோட TV, fridge, washing machine, fan எல்லாமே மின்சாரத்தில் இயங்கும் பொருட்கள் தான். மின் மூலங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மின்சாரம் வந்து எது எதன் மூலமாக தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒன்று வந்து இங்கே இந்த டயக்ராம் பாருங்கள், சூரிய மின்கலங்கள், சோலார் வந்து சோலார் பேனல்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும், அது ஒன்று. ரெண்டாவது வந்து காற்றாலைகள். இந்த ஈரோடு அந்த சைடு திருப்பூர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா காற்றாலைகள் நிறைய பார்க்கலாம். அடுத்து வந்து அணுமின் நிலையங்கள், அடுத்தது அனல் மின் நிலையங்கள், நீர் மின் நிலையங்கள். ஐந்து மூலமாக மின்சாரம் தயாரிக்கலாம். நிலையங்கள்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நெய்வேலி. நெய்வேலின்னு சொன்னோன்னே நம்மளுக்கு ஞாபகம் வருது பழுப்பு நிலக்கரி அதிக அளவு காணப்படும் இடம். அடுத்து வந்து நீர்மின் நிலையங்கள் எங்கே காணப்படுதுன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் மற்றும் பாபநாசம் திருநெல்வேலி மாவட்டத்தில் காணப்படுது. அடுத்து அணுமின் நிலையங்கள் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது கல்பாக்கம் அணுமின் நிலையம் மற்றும் கூடங்குளம். அடுத்தது காற்றாலை வந்து எங்கே அதிக அளவு காணப்படுதுங்க? கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆரல் வாய்மொழி ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் கயத்தாறு. அடுத்தது வந்து ஃபஸ்ட்டு அனல் மின் நிலையங்கள் பார்க்கலாங்க. அனல் மின் நிலையங்களை வந்து வெப்ப ஆற்றல் வந்து மின்னாற்றலாக மாற்றப்படுது. நிலக்கரி எரிப்பதன் மூலம் நீராவி உருவாகிறது. அந்த நீராவி என்ன பண்ணுதுங்க? டர்பைனை சுத்த வைக்குது. டர்பைன் சுத்துறதுனால மின்சுருள்களுக்கிடையே மின்காந்த அலைகள் தூண்டப்பட்டு மின்சாரம் உருவாகிறது. அடுத்து வந்து நீர்மின் நிலையங்கள். நீர்மின் நிலையங்களில் வந்து அணைக்கட்டிலிருந்து தண்ணி வேகமாக பாயும் இல்லைங்களா, அந்த நீரால் வந்து டர்பைன் சுற்றப்பட்டு மின்சாரம் உருவாகிறது. எல்லா முன்ன அனல் மின் நிலையத்தில் பார்த்தோம், நிலக்கரி எரிக்கும் போது அதுலேருந்து நீராவி உருவாகி டர்பைனை சுத்த வைக்கும், அப்புறம் மின்சாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோமா. இப்போ நீர்மின் நிலையங்கள் வந்து அந்த நீர் வந்து அணைக்கட்டில் வேகமாக பாயும் போது அந்த இது அதோட ஃபோர்ஸில் வந்து டர்பைன் சுற்றுது. அது சுத்தும் போது நம்மளுக்கு மின்சாரம் உருவாகுது. ஃபஸ்ட்டு அனல் மின் நிலையங்களை பார்த்தோம். வெப்ப ஆற்றல், நிலக்கரி எரியும் போது வெப்பம் உருவாகுதுல்ல, அந்த வெப்ப ஆற்றல் மின் ஆற்றலாக மாற்றுது அப்படின்னு சொல்லி சொன்னோம். நீர்மின் நிலையங்களில் வந்து இயக்க ஆற்றல், அந்த தண்ணியோட ஃபோர்ஸ் இருக்குங்களா, அந்த இயக்க ஆற்றல் வந்து மின் ஆற்றலாக மாற்றப்படுது. அடுத்து வந்து அணுமின் நிலையங்கள் அப்படின்னு பார்க்கலாம். அணுமின் நிலையங்களில் வந்து அணுக்கரு ஆற்றலை கொண்டு நீரானது கொதிக்க வைக்கப்படுகிறது. அந்த கொதிக்க வச்ச நீர்லேருந்து நீராவி உருவாகும் இல்லைங்களா, அது வந்து டர்பைனை சுற்றும். அப்போ வந்து மின்சாரம் உருவாகும். இது வந்து என்ன ஆற்றல்? அணுக்கரு ஆற்றலானது இயக்க ஆற்றலாக மாற்றி பின் மின் ஆற்றலாக மாற்றப்படுகிறது. அடுத்தது காற்றாலை நிலையங்கள். இதை பார்த்தாவே நம்ம டயக்ராம் பார்த்தாவே தெரியுங்க. காற்றின் ஆற்றலானது டர்பைனை சுத்த வைக்கிறது. நிறைய இடத்துல நம்ம திருப்பூர் சைட்லாம் போகும்போது இந்த டர்பைன் சுற்றிட்டு இருக்கு இல்லைங்களா, இதன் மூலம் மின்சாரம் உருவாகுது. இது வந்து என்ன ஆற்றல்? இயக்க ஆற்றல். அந்த காற்றோட இயக்க ஆற்றல் வந்து மின் ஆற்றலாக மாற்றப்படுது.
மின்கலன். மின்கலன்னா அப்படின்னா பேட்டரிஸ். பேட்டரி வந்து என்னது? வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும். ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. மின்கலன் பேட்டரி வந்து என்ன பண்ணுங்க? வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும். மின்கலன் பேட்டரிஸ் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று முதன்மை மின்கலன், இன்னொன்று துணை மின்கலன். முதன்மை மின்கலன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம அதை என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறது வந்து முதன்மை மின்கலன். ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுறது வந்து துணை மின்கலன். கொடுத்துருக்காங்க பாருங்க. முதன்மை மின்கலன். இவ்வகை மின்கலன்களை மீண்டும் மின்னேற்றம் செய்ய இயலாது. எனவே இவற்றை ஒரே ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த இயலும். முதன்மை மின்கலன்கள் சிறிய அளவில் இருக்கும். எடுத்துக்காட்டு அது பாருங்க, சுவர் கடிகாரம், கை கடிகாரம், வாட்சு, ரோபோ பொம்மைகள், இதெல்லாம் முதன்மை மின்கலன்கள். அடுத்தது துணை மின்கலன்கள். துணை மின்கலன்கள் என்பது பலமுறை மின்னேற்றம் ரீசார்ஜ் பண்ணி தொடர்ந்து பயன்படுத்த முடியும். வாகனங்கள், மகிழுந்து, பேருந்து போன்றவற்றில் துணை மின்கலன்கள் பெரிய அளவில் பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்து வந்து கைபேசி, மடிக்கணினி, அவசர கால விளக்குகள் மற்றும் வாகனங்கள் ஆகியவற்றில் மின்கலன்கள் பயன்படுத்தப்படும். இப்போ வர பெரும்பாலான வண்டியில் பார்த்தீங்கன்னா பேட்டரி இருக்கும். வண்டி ஆன் பண்ணிட்டு தெரியாமல் ஆன் பண்ணி வச்சிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், பேட்டரி வந்து ஃபுல்லாக காலி ஆயிரும். பேட்டரி ஃபுல்லாக காலி ஆயிடுச்சுன்னா வந்து வண்டி மூவ் ஆகாதுங்க. அப்போ நம்ம கடையில் கொடுத்து பேட்டரி வந்து ரீசார்ஜ் பண்ணி தான் திருப்பி வண்டியில் போட்டு யூஸ் பண்ண முடியும். அதுதாங்க ரீசார்ஜபிள் பேட்டரிஸ் வாகனங்கள் பயன்படுத்துகிறேன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் இந்த பாயிண்ட்டு. மின்கல அடுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த படத்தை பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். அந்த வாகனங்கள் இதெல்லாம் பயன்படுத்தி ஒரு பேட்டரி. மின்கல அடுக்குனா ரெண்டு அல்லது மேற்பட்ட மூணோ நாலோ அப்படி வந்து பேட்டரி வந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறது தான் மின்கல அடுக்கு. மின்கலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு பாயிண்ட் பாருங்க. ஒரு பக்கம் வந்து நேர்மின் வாய் இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து எதிர்மின் வாய் இருக்கும். இந்த டயக்ராம் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இந்த டயக்ராம் பாருங்க. மின் சுற்று வந்து சொல்லியிருக்காங்க. தொடர் இணைப்பில் இருக்கிற மின் சுற்று, பக்க இணைப்பில் இருக்கிற மின் சுற்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தொடர் இணைப்புலனா ஒரு பல்புக்கு அடுத்து இன்னொரு பல்பை வந்து அதே ஒயரில் கனெக்ட் பண்ணிகிட்டே போகிறது தான் தொடர் இணைப்பு. தொடர் இணைப்பு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் லைட்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரே ஒரே ஒயரில் வந்து அப்படியே லைனாக கனெக்ட் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கும். சீரியல் லைட்டை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோமா எல்லா லைட்டுமே ஆஃப் ஆயிருங்க. ஒரே ஒரு சுவிட்சு தான் அதுக்கு. அதை ஆஃப் பண்ணிட்டோமா ஒரு லைட் மட்டும் ஆஃப் ஆகுது, எல்லா லைட்டுமே ஆஃப் ஆகுங்க. பக்க இணைப்பு மின் சுற்று அப்படின்னு பற்றி பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற மின் சுற்று வந்து பக்க இணைப்பு மின் சுற்றுங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் ஒரு ரூமில் லைட் எரிஞ்சால் ஆஃப் பண்ணால் அந்த ஒரே ஒரு லைட் மட்டும்தான் ஆஃப் ஆகும். இன்னொரு ரூமில் இருக்க லைட் எரியல எரிஞ்சிட்டு தான் இருக்கும். அடுத்து வந்து மின் விளக்கு இதை பற்றிலாம் கொடுத்துருக்காங்க. மின் விளக்குனா மின்னாற்றலை பயன்படுத்தும் அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாவி அது மட்டும் தெரிஞ்சுக்க. சாவினா நம்ம வீட்டில் போகிற சுவிட்சுங்க. அது வந்து என்ன பண்ணும்? மின்னோட்டத்தை தேவையான போது செலுத்தவும் நிறுத்தவும் பயன்படும் அமைப்பு வந்து சாவி. சாவினா சுவிட்சுங்க.
சுற்று ரெண்டு வகைப்படும் சொல்கிறாங்க. திறந்த மின் சுற்று, மூடிய மின்சு. முன்ன வந்து இணைப்பு, பக்க இணைப்பு, தொடர் இணைப்பு பார்த்தோம். பக்க இணைப்பு வந்து வீட்டில் இருக்க கனெக்ஷன், தொடர் இணைப்பு வந்து சீரியல் பல்பு அது மாதிரின்னு சொன்னோம். இப்போ வந்து திறந்த மின் சுற்று, மூடிய மின் சுற்றுன்னு சொல்லி சொல்கிறாங்க. திறந்த மின் சுற்றுனா இங்கே பாருங்கள், நான் ஒரு சர்க்கிள் மாதிரி வரைஞ்சிருக்கேன், கொஞ்சம் கேப் விட்டுருக்கு இல்லைங்களா, அதுதான் திறந்த மின் சுற்று. சர்க்கிள் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆனால் தான் அதில் வந்து மின்சாரம் சர்க்கிளாக போய் அந்த பல்பு எரியும். இப்போ வந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டேன், திறந்த நிலையில் இருக்கும்போது அந்த பல்பு எரியாது. அதான் கீழே பாரு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. திறந்த மின் சுற்றில் மின்னோட்டம் பாயாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த ஃபுல்லாக சர்க்கிள் வந்து க்ளோஸ் ஆனால் தான் அதில் மின்னோட்டம் பாயும். அதே மாதிரி சாவி இங்கே திறந்த நிலையில் இருந்துச்சுன்னா நான் போட்டிருக்க டயக்ராம் மாதிரி அதில் வந்து மின்னோட்டம் பாயாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து திறந்த மின் சுற்று. அடுத்தது மூடிய மின் சுற்றுனா ஒரு ஃபுல்லாக சர்க்கிள் மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கு இல்லைங்களா, அப்போ வந்து இதில் மின்சாரம் பாயும். அப்போ மூடிய சுற்றில் தான் மின்னோட்டம் பாயும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பல்பு எரியுது பார்த்தீங்களா. முன்னாடி வந்து திறந்த மின் சுற்றுல பல்பு எரியல, மூடிய மின் சுற்றுல பல்பு எரியுது. இணைப்பை பற்றி இன்னொரு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. மின் சுற்றில் ஏதேனும் ஒரு மின் விளக்கு பழுதடைந்தாலும் மின் சுற்று தொடரில் அனைத்து விளக்குகளும் அணைந்துவிடும். ஒரு டைம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா எல்லா விளக்குகளும் ஆஃப் ஆயிரும். அடுத்து வந்து பக்க இணைப்பு. இணைப்பில் பாருங்க, மின் சுற்றில் ஏதேனும் ஒரு மின் விளக்கு பழுதடைந்தாலும் அந்த இணைப்பில் மற்ற விளக்குகள் எரியும். இது வந்து எக்ஸாம்பிள் பாருங்க, வீடுகளில் பக்க இணைப்பு முறையை பின்பற்றப்படுகிறது. அதுக்கு அடுத்தது பாருங்க, உங்களுக்கு தெரியுமான ஒரு பாயிண்ட், ஈல் என்னும் ஒரு வகை மீன் மின்சாரத்தை உருவாக்கும் திறன் கொண்டது. மின்சாரத்தை உருவாக்கும் திறன் கொண்ட மீன் எதுங்க? ஈல் மீன். அடுத்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட் பாருங்க, அம்மீட்டர் என்பது ஒரு மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தை அளவிடும் கருவி. ஓட்டத்தை அளவிடும் கருவி என்னங்க? அம்மீட்டர். ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க, குறிச்சு வச்சுக்கோங்க. சாதனங்கள் அதோட குறியீடு வந்து ஒரு டைம் பார்த்துக்கலாங்க. மின்கலன் அப்படின்னா பேட்டரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா, அந்த டயக்ராம் பாருங்க, படத்துல பேட்டரி இருக்கா, ஒரு பக்கம் நேர்மின்வாய், இன்னொரு பக்கம் எதிர்மின்வாய். அதே மாதிரி குறியீடுலையும் பாருங்க, ஒரு பக்கம் நேர்மின்வாய், இன்னொரு பக்கம் எதிர்மின்வாய். அடுத்தது மின்கல அடுக்குனா 2 அல்லது 3 பேட்டரி வந்து கனெக்ட் பண்றது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பார்த்தோங்க. அதுலேயும் வந்து ஒரு பக்கம் நேர்மின்வாயா இருக்கும், இன்னொரு பக்கம் எதிர்மின்வாயா. ஒரு பேட்டரியோட இன்னொரு பேட்டரி பொருத்தும் போதே நம்ம அந்த வந்து ஒரே டைரக்ஷனில் பொருத்த மாட்டோம், ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் நாங்கள் பொருத்துவோம். அதுதான் வந்து மின்கல அடுக்கு. அடுத்து வந்து தொடு சாவி திறந்த நிலை, வந்து சாவி திறந்த நிலை, சுவிட்ச் வந்து ஆன் பண்ண நிலை, அடுத்தது வந்து ஆஃப் பண்ணுற நிலை. அடுத்து மின் விளக்குகள் வந்து ஒன்று வந்து ஒளிரக்கூடியது, ஒன்று வந்து ஒளிராதது. மின் கடத்திகள் மற்றும் அரிதான கடத்திகள் அப்படின்னா, மின் கடத்திகள்னா தன் வழியே மின்சாரத்தை அனுமதிக்கும் பொருள் வந்து மின் கடத்திகள். அரிக்கடத்திகள்னா மின்சாரத்தை அனுமதிக்கா பொருள். இந்த பாருங்க, இந்த ஒயர் இங்கே படத்து டயக்ராமில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, மேலே இந்த ஒயிட் கலர் இருக்க பிளாஸ்டிக் வந்து மின்சாரத்தை கடத்தாது, அது வந்து வெளிப்புறமாக கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து மின்சாரம் பாய்வதற்காக உள்ளே வந்து என்னங்க காப்பர் கம்பியோ அல்லது வேற ஏதோ ஒரு உலோக கம்பியோ கொடுத்துருக்காங்க, அது வந்து மின் கடத்தி.
மின் கடத்திக்கு என்னென்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. தாமிரம், இரும்பு, அலுமினியம் மற்றும் மாசுபட்ட நீர் மற்றும் புவி எல்லாம் மின்சாரத்தை கடத்தும். தங்கமும் மின்சாரத்தை கடத்தும்னு ஏற்கனவே முன்னாடி லெசனில் ஒரு பாயிண்ட் பார்த்தோம். அடுத்து வந்து அரிக்கடத்திகள், மின் கடத்தா பொருட்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எந்த பொருட்கள் தன் வழியே மின்னோட்டங்களை செல்ல அனுமதிக்கவில்லையோ அவற்றை அரிக்கடத்திகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மின் கடத்தா பொருட்கள் நம்மளுக்கே தெரியும், பிளாஸ்டிக், கண்ணாடி, மரம், ரப்பர், பீங்கான் மற்றும் எபோனைட். பாருங்க, எலக்ட்ரிக் ஷாக், ஒருவருக்கு மின் அதிர்ச்சி ஏற்பட்டால் எப்படி அவரை காப்பாற்றுவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஜஸ்ட் பார்த்துக்கலாம். மின் அதிர்வு ஏற்பட காரணமான மின் இணைப்பை அணைக்கவும், சாவியிலிருந்து இணைப்பை துண்டிக்கவும், மின் கடத்தா பொருட்களை கொண்டு அவரை மின்கம்பியின் தொடர்பிலிருந்து தள்ளவும், அவருக்கு முதலுதவி தந்து அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்து. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்கன்னா, ஷாக் அடித்த உடனே அந்த வந்து மெயின் சுவிட்சை போய் ஆஃப் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மின் கடத்தா பொருட்கள் அதை வச்சு அவரை வந்து அந்த அந்த மின்சாரத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி வைக்கணும். அடுத்து வந்து மருத்துவமனைக்கு சென்று முதலுதவி சிகிச்சை அளிச்சுக்கணும். அடுத்து வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு பாயிண்ட்டுங்க, தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கு என்ன பாயிண்ட்ஸ் வருங்க? மின் விளக்கை கண்டறிந்தவர். இவர் வந்து 1000க்கு மேற்பட்ட உபயோகமான பொருட்களை கண்டறிந்துள்ளார். அடுத்து வந்து இதோட இந்த லெசன் முடிஞ்சுங்க. அடுத்து இந்த லெசன் பற்றி குயிக்காக ஒரு ரீகால் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மின் நிலையங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அனல் மின் நிலையங்கள்னா நிலக்கரியை பேஸ் பண்ணி வர மின் நிலையங்கள் அனல் மின் நிலையம். இங்கே வந்து வெப்ப ஆற்றல் மின்னாற்றலாக மாற்றுறது. அடுத்தது நீர் மின் நிலையங்களில் வந்து அந்த நீர் பாயும் வேகத்தினால் டர்பைன் சுற்றுதுங்களா, அதனால இயக்க ஆற்றல் மின்னாற்றலாக மாற்றுது. அடுத்தது காற்றாலை பார்த்தீங்கன்னா அங்கேயும் காற்றாலை சுற்றுறதுனால தான் அந்த இயக்க ஆற்றல் வந்து மின்னாற்றலாக மாற்றுது. அணுமின் நிலையங்களில் அணு ஆற்றல் வந்து இயக்க ஆற்றலாக மாற்றி இயக்க ஆற்றல் வந்து மின்னாற்றலாக மாற்றப்படுத்துது. அடுத்து வந்து மின்கலன்கள் அப்படின்னு சொல்கிற பேட்ரிஸ். பேட்ரிஸ் வந்து வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றுதுங்க. மட்டுமே பயன்படுத்தப்படும் மின்கலன் முதன்மை மின்கலன். ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுற மின்கலன்கள் துணை மின்கலன்கள். வீட்டில் கொடுத்துருக்க இணைப்பு என்ன? பக்க இணைப்பு. சீரியல் பல்பில் கொடுத்துருக்க இணைப்பு தொடர் இணைப்பு. மின்கலன் பேட்டரின்னு சொல்கிறீங்களா, அதில் வந்து ஒரு முனை நேர்மின்வாயாக இருக்கும், இன்னொரு முனை எதிர்மின்வாயாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம புக் பேக் ஆன்சர் பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேதி ஆற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம் மின்கலன். மின்சாரம் தயாரிக்கப்படும் இடம் மின் உற்பத்தி நிலையம். மின்கல அடுக்கின் சரியான குறியீடு. ஃபர்ஸ்ட் பாருங்க, மின்கல அடுக்கு 2 அல்லது 3 பேட்டரி கனெக்ட் பண்ணும்போது அது ஃபர்ஸ்ட்டு. அடுத்தது அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெறும் மின்கலன், ஒரே ஒரு பேட்டரி. அடுத்து வந்து ஈ வந்து பார்த்தீங்கன்னா சாவி திறந்த நிலை. அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா ஒயர்.
ஃபோர்த்து வந்து கீழ்கண்ட மின்சுற்றில் எதில் மின்விளக்கு ஒளிரும்னா நாலாவது தான் ஃபுல்லாக கனெக்ஷன் ஆகிருக்கு, அதுதான். கீழ்கண்டவற்றுள் எது நற்கடத்தி அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ வெள்ளி, மற்றெல்லாம் வந்து மின் கடத்தா பொருட்கள். அடுத்தது வந்து டேஸ் பொருட்கள் தன் வழியே மின்னோட்டம் செல்ல அனுமதிக்கின்றன மின் கடத்திகள். ஒரு மூடிய மின் சுற்றில் பாயும் மின்சாரம் மின்னோட்டம் எனப்படும். டேஸ் என்பது மின்சுற்றை திறக்க அல்லது மூட உதவுவதுனா சாவி. மின்கலனின் குறியீடு பெரிய செங்குத்து கோடு நேர்மின்வாய், அப்புறம் சிறிய கோடு எதிர்மின்வாய். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின்கலன்களின் தொகுப்பு மின்கல அடுக்கு. அடுத்து வந்து சரியா தகுதா. பக்க இணைப்பு மின்சுற்றில் ஒன்றுக்கு மேற்பட்ட மின்னோட்ட பாதைகள் உண்டுனா கரெக்டு தான். தொடர் இணைப்பில் தான் ஒரே ஒரு ஒயரில் எல்லா மின்னோட்டமும் செல்லும். இரண்டு மின்கலங்களை கொண்டு உருவாக்கப்படும் மின்கல அடுக்கில் ஒரு மின்கலத்தில் எதிர்மின்முனையை மற்றொரு மின்கலத்தின் எதிர்மின்முனையோடு இணைக்க வேண்டும்னா தவறு. நேர்மின் மின்முனையோடு எதிர்மின்முனையை இணைக்க வேண்டும். சாவி என்பது மின்சுற்றினை திறக்க அல்லது மூட பயன்படும் சாதனம், கரெக்டு தான். தூய நீர் என்பது ஒரு நற்கடத்தி, கரெக்டு. துணை மின்கலங்களை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும்னா இல்லை, ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இது வந்து குறியீடு கொடுத்துருக்காங்க பாருங்க, மின்கல அடுக்கு. ரெண்டாவது வந்து ஒளிராத மின்விளக்கு, மூணாவது வந்து சாவி, நாலாவது வந்து ஒளிரும் மின்விளக்கு, அஞ்சாவது வந்து மின். லெசன் முடிஞ்சுங்க. அடுத்த லெசனில் பார்க்கலாம்.